ஆர்.ஜெகன்நாதன் அவர்களின் எதிர்பாராத உதவி. ஊரெல்லாம் கொலை கொள்ளைகள். காவல்துறை இரவு நேர ரோந்து காவலை அதிகப்படுத்தி இருந்தது. நைட் ஷிப்ட் முடிந்து வீடு திரும்பிய ராஜுவை மறித்து ஐடி கார்டு இருக்கா, செல்போன் இருக்கா, ஆபீஸ் போன் நம்பர் இருக்கா என்று என்னென்னவோ கேட்டு குடைந்து விட்டனர். ராஜு என்ன எடுத்து சொல்லியும் அவர்கள் சமாதானமாகவில்லை. குழுமியிருந்த காவலர்களில் ஒருத்தர் தான் கடந்த 3 வருடங்களா அந்த பகுதியிலேயே தான் சுற்றி வருவதாகவும் அவனை ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லை என்றும் சொல்லி வயிற்றில் புலியை கரைத்தார். அந்த நேரம் திடுதிடுவென 7-8 தெருநாய்கள் ஓடி வந்தன. ராஜுவை சுற்றி நின்று வாலையாட்டி குழைந்தன. பெட்ரோல் வண்டியில் அமர்ந்திருந்த காவல் அதிகாரி மற்ற காவலர்களுக்கு உத்தரவிட்டார். அந்த ஆளை விடுயா, அவர் இந்த பக்கத்து ஆள் மாதிரி தான் தெரியுது.